ஸ்தோத்திரம். அப்பா உங்க இருதயமாகிய பலகைகளை எழுதி கொள்ளுங்க கர்த்தாவே. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. எங்களை கண்ணின் கருவியை போல பாதுகாக்கிறவர் நீங்க ராஜா. உம்மை ஸ்தோத்தரிக்கிற ராஜா. எனக்கே உண்டான வேற யாரு தேவர்களும் உண்டா இருக்க சொல்லுகிற ஒரு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஏசப்பா. நீங்க நல்லவர், நீங்க நல்லவர் டாடி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ஏசப்பா. தடைப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவரை கொண்டு வர போற ஆண்டவரை தடைப்பட்ட ஒவ்வொரு கொண்டு வரப்போற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா முழு இருதயத்தோடும் ஆண்டவரே முழு மனதோடும் முழு ஆத்துமோடும் உம்மை துதிக்க எங்களை பலப்படுத்துங்க கர்த்தாவே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. தடைப்பட்ட ஒவ்வொரு கொண்டு வாங்க ஏசப்பா. நீங்களே ஆண்டவரை சும்மா இருக்க வீட்டில் இருக்கிறவங்க ஆண்டவரை ஒவ்வொரு கொண்டு வாங்க. புதிய ஆத்துமாக்களை கூட கொடுங்க ப்ளீஸ் டாடி. ஏசப்பா கொண்டு வருவீங்க, நாங்கள் விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா சில ரதங்களை குறித்தும் சில குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறாள் ராஜா. நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்களோ முறிந்து விழுந்தார்கள் ராஜா. நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். தந்தையே நீங்க பேசும் தெய்வம் நீங்க டாடி. ஏசப்பா ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரும் நீங்க ஏசப்பா. ஏசப்பா கொண்டு வரப்போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தடைப்பட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவரை கொண்டு வர போறீங்க ராஜா. ஏசப்பா நாங்க நிற்பது நீர் மூலமாகாத இருப்பது உங்க சுத்த கிருப கர்த்தாவே. ஏசப்பா நீங்க மட்டும் இல்லைன்னா எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாத ராஜா. நாங்க ஆல் சரண்டர் டாடி. ஏசப்பா எங்களை உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குற அப்பா. நாங்க எவ்வளவு ஆண்டவர் விட முடியாத நேரத்துல ஆண்டவர் ஏசப்பா நாங்க என்னெல்லாம் பேசணுமோ எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே. எங்களை இன்னற்றும் ஆண்டவரே இம்மட்ட காத்த இம்மா மேலுமா எங்களை காக்க வல்லவரா இருக்கீங்க ராஜா. இந்த இடத்துல வந்து நிக்க எங்களை தகுதிப்படுத்திருக்கீங்க ராஜா. சிறிய சபையா இருந்தாலும் ஆண்டவர் இந்த இடத்துல வந்து நிக்க வைக்கல சபைக்கு ஆண்டவர் எங்களை இடத்துல கொடுத்து தேகத்துக்காக ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா ஒவ்வொரு நாளும் உங்களை நேசிக்கமே துதிக்கமே ஆராதிக்க எங்களை பலப்படுத்துங்க கர்த்தாவே. உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல டாடி, நான் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னவரை இந்த அருமையான வேலைக்காய் ஸ்தோத்திரம். ஏசப்பா எங்களை பார்த்து கேலி பரியாசம் பண்ணுகிற உதடுகளுக்கு மத்தியில் எங்களை தாங்கி நடத்துகிற தெய்வம் நீங்க கர்த்தாவே.
ஸ்தோத்திரம்.
ஏசப்பா நீங்க மட்டும் இல்லைன்னா எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது டாடி.
ஹalleluya,
ஓ டாடி இந்த கொண்டு வரப்போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுது தடைப்பட்ட ஒவ்வொரு கொண்டு வாங்க கொண்டு வாங்க கொண்டு வாங்க ராஜா.
ஹalleluya,
உம்மை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இருதயத்தை கழுவுங்க, நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுப்போமா ஆண்டவரே. எங்க இருதயத்தை கழுவுங்க, எங்க ஆவி எங்க ஆத்துமா கண்களை செவிய சிந்தைய கை கால் எல்லாவற்றையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், கழுவுங்க டாடி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம் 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 ராஜா. நன்றி.
ஹalleluya.
கல்வாரின் திருப்பீடமே கரை போக்கும் திருரத்தமே, கல்வாரின் திருப்பீடமே கரை போக்கும் திருரத்தமே, உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா, உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோம் ஐயா.
திருப்பீடமே
மகிமை மகிமை மாட்சிமை மாறாய் நேசருக்கே. மகிமை மகிமை
மாட்சிமை
நேசருக்கே. ஈசோப்பு லால் கழுவும் இன்றே சுத்தமாவோ. ஈசோப்பு லால் கழுவும் இன்றே சுத்தமாவோ. உறைகின்ற பனி போல வெண்மையாவும் ஐயா உம் திருவார்த்தையினால். உறைகின்ற பனி போல வெண்மையாவும் ஐயா உம் திருவார்த்தையினால். மகிமை மகிமை மாட்சிமை மாறாய் நேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறாய் நேசருக்கே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, உங்க ரத்தம் எங்கெல்லாம் எங்களை கழுவணுமாங்கெல்லாம் கழுவுங்க கர்த்தாவே. ஏசப்பா, நன்றியோடு ஸ்தோத்திரம் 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 ராஜா. உங்க நாமத்தினால எங்களுக்கு விடுதலை கொடுங்க ராஜா. உங்க நன்றியோடு ஸ்தோத்திரம் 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 நன்றி. இயேசுவின் நாமம் இனிதானே நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். எந்த இயேசுவின் நாமம் இனிதானே நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தரு கலிக்கும். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும் பரம சந்தோஷம் பக்தரு கலிக்கும். இயேசுவின் நாமம் இனிதானே நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். எந்த இயேசுவின் நாமம் இனிதானே நாமம், இணையில்லா நாமம் இன்ப நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம் இயேசுவின் நாமம், இனிதானே நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எந்தன் இயேசுவின் நாமம் இனிதானே நாமம், இணையில்லா இன்ப நாமம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா மட்டும் காத்தவரே, இனிமேலும் ஆண்டவரே நடத்தப்படுற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ஆமென். ஸ்தோத்திரம். இயேசு லார்ட். முன்னூத்தி எண்பத்தி ஓராவது பாடல். எண்பத்தி ஒன்று. ஸ்தோத்திரம். தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டன. ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பனீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். தகப்பனீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. படுத்துறங்கி மகிழுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். படுத்துறங்கி மகிழுடனே விழித்தெழுவேன், ஏனெனில் கர்த்தர் என்னை ஆதரிக்கின்றீர். அச்சமில்லையே, கலக்கமில்லையே, அச்சமில்லையே, கலக்கமில்லையே, வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. வெற்றி தரும் கர்த்தர் என்னோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன், அறிவை கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே. ஒன்றுக்கும் நான் கலங்காமல் ஸ்தோத்தரிப்பேன், அறிவை கெட்டா பேரமைதி பாதுகாக்குதே. நீ விரும்பத்தக்கவை தூய்மையானவை, நீ விரும்பத்தக்கவை தூய்மையானவை, அவைகளையே தியானம் செய்கின்றேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன், அவைகளையே தியானம் செய்கிறேன். தினம் அறிக்கை செய்து ஜெயம் எடுப்பேன். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. நூத்தி எண்பத்தி இரண்டாவது பாடல், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும்.
அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே.